ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ட்ராமாவை பார்க்க ஆரம்பிக்கலாம். ஆமாம், என் சுசு அதோட அங்கே போய் சேர்ந்துட்டா வில்லன் கூட. இது எல்லாமே நடிப்பு தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. அதோட கட் பண்ணி நம்ம ஹீரோயினை கட்டுறாங்க. நம்ம ஹீரோ எது லெட்ரு மாதிரி எழுதிக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் வந்து இது என்னது அப்படி கேட்டோன்னா, நம்மளோட மேரேஜ் அக்ரிமெண்ட்டு தான் நான் எழுதிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. என்னது மேரேஜ் அக்ரிமெண்ட்? ஆமா நீனு வேணா எழுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, அவ வச்சு இதெல்லாம் நான் எழுத மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வைக்கப்பட்டுக்கிட்டு அதை வாங்கிட்டு அப்படின்னு நம்ம ஹீரோயின் வரா. கொண்டு வந்தவன் அவள் ரூமில் வச்சு அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கையில் அந்த கிராண்ட்மா வராங்க. ஆனால் அதை பார்த்தோன்னே இது என்னது மேரேஜ் அக்ரிமெண்ட்டாண்ட? ஆமாம் அப்படின்ட்டு. இதெல்லாம் உங்கள் அம்மா தான் எழுதுனாங்கன்ட்டு. என்னது எங்கள் அம்மா எழுதுனாங்களான்ட்டு. ஆமாம், உங்கள் அப்பா கொஞ்சம் கூச்ச சுபாவம் உள்ளவர், அதனால மேரேஜ் அக்ரிமெண்ட்டை உங்கள் அம்மா தான் எழுதுனாங்கன்ட்டு. எங்கள் அம்மா பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்க, அதோட அவங்க ஸ்டோரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உங்கள் அம்மா பிறந்தது வேணால் ஆன்கா பேலஸில் இருக்கலாம், ஆனால் அவங்க வந்து ரொம்ப அன்பானவங்க. இந்த மாதிரி இதெல்லாம் பிடிக்காம அவங்க ரொம்ப அதை வெறுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் ஒரு தடவை உங்கள் அப்பாவை சந்திச்சாங்க. அதோட அவங்க அப்பா பார்த்தோன்னே உங்கள் அம்மாவுக்கு பிடிச்சி போச்சு. உடனே அவங்க அப்பா வந்து கேட்டுக்கிட்டாங்க, என்னை இந்த இதுலேருந்து கூட்டிகிட்டு போகிறீங்களான்ட்டு. அப்போ தான் உங்கள் அப்பா மொத மொத பிங்க் டவுனுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அதோட உங்கள் அப்பா உங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் காசு கொடுத்துட்டு, ஏதாவது தேவையாக இருந்தால் நீ என்னை வந்து கண்டிப்பாக சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனார். அப்போ தான் உங்கள் அம்மா அங்கே உட்காந்து ஒரு கடையில் நூடுல்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அங்கே உங்கள் அம்மாவை தேடி அந்த ஹேண்ட்கா வில்லன் வந்துட்டான். உடனே உங்கள் அம்மாவை கூப்பிட்டா, நான் உங்கள் அம்மா நான் வரலை அப்படின்னு சொல்லும்போது அவனும் சொன்னான், நான் தான் உன்னை ரொம்ப ரொம்ப விரும்புகிறேன், அப்படி என்னை விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க, நீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாதுன்ட்டு. ஆனால் உங்கள் அம்மா எவ்வளோ சொன்னாங்க, உனக்கு எனக்கு ஏஜ் நிறைய டிஃப்ரெண்ட் ஆகுது, இல்லாமல் நீ என் பிரதர் மாதிரி அப்படின்னு சொன்னாலும் அவன் கேட்கவே இல்லை. நீங்கள் மட்டும் இப்போ வராட்டி இங்கே உள்ளவங்க எல்லாத்தையும் நான் வந்து கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரி அங்கே உள்ளவங்க எல்லாத்தையும் துன்புறுத்த ஆரம்பித்தான். அதை பார்த்துட்டு உங்கள் அம்மாவுக்கு வேறு வழி இல்லாமல் சரின்னு சொல்லிட்டு அவன் கூட போக ஒத்துக்கிட்டான். அவன் உங்கள் அம்மாவை வலுக்கட்டாயமாக கட்டாயப்படுத்தி தான் அந்த இடத்துல வச்சுக்கிட்டு இருந்தான். அங்கே தான் அந்த ஆனிங்கிற பொண்ணு இருந்தா. அவள் ரொம்ப சின்ன வயசு. அவள் வந்து உங்கள் அம்மாவை சிஸ்டர் சிஸ்டர் தான் கூப்பிடுவாங்க. ஆனால் அவளும் வந்து ஏன் இந்த மாஸ்டரை வந்து மேரேஜ் பண்ணாமல் இருக்கீங்க, மாஸ்டர் மேரேஜ் பண்ணுங்க, இல்லாட்டி உங்கள் கழுத்தை அறுத்துருவா அப்படிங்கிற மாதிரி மிரட்ட, அதுக்கு நம்மளோட ரூகா அம்மாவும் சொல்கிறாங்க, அப்படியா நீ வேணா என்னைய கழுத்தை வேணா அறுத்து போட்டு நான் சாகுறேன், ஆனால் வந்து அவனை மேரேஜ் பண்ணிக்க முடியாது, நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிற, உனக்கு சின்ன வயசு அப்படிங்கிற மாதிரி நம்ம ரூகா அம்மாவும் அவளுக்கு அட்வைஸ் பண்ண, அவளை வேற வழி இல்லாமல் அந்த கத்தியை தூக்கி வச்சுட்டு போறா. அதோட தான் ரூஹா அம்மா அங்கேருந்து தப்பிச்சு லூனா மேனருக்கு வந்து அப்படியே வாசல்ல கொட்டு முளையில உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போதான் நம்மளோட ரூஹாட அப்பா வராரு. வந்துட்டு எல்லா விவரத்தையும் கேட்டுட்டு அதோட மேரேஜ் பண்ண சம்மதிக்கிறாங்க. அதோட தான் அந்த மேரேஜ் அக்ரிமெண்ட்டை உங்க அம்மா தான் எழுதுனாங்க. உங்க அப்பா ரொம்ப வெக்கப்பட்டாரு. ஆனால் அந்த வில்லனுக்கு ரொம்ப நாளாவே தெரியாது லூஹா மேனால தான் அவங்க அம்மா இருக்காங்கன்ட்டு. அவனும் அவங்க அம்மாவை தேடிக்கிட்டு ரொம்ப வருஷமா அலைஞ்சிக்கிட்டு இருந்தான் அப்படிங்கிற மாதிரி இந்த கதையெல்லாம் வந்து நம்ம ஹீரோயின்கிட்ட சொல்லி காட்டிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினும் அதெல்லாம் கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கா. அதோட நம்ம ஹீரோயினும் அந்த கதையெல்லாம் கேட்டு சந்தோஷப்பட்டுட்டு அப்படியே அவன் மேரேஜ் அக்ரிமெண்ட்டையும் பார்த்துக்கிட்டு இருக்கா. அதோட சரின்னு சொல்லிட்டு அவ மீட்டிங் ஹாலுக்கு வரும்போது அங்கே உள்ள அங்கிள்லாம் பார்த்துட்டு நீங்கள் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி தயங்குறாங்க. அப்போதான் நம்ம ஹீரோயின் சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லை, என்சஸோட அம்மா மாதிரி எனக்கு கொஞ்சம் ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணணும்னு ஆசையாக இருந்துச்சு, அதான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால், ஆமாம் ஆமாம் அவங்களும் இப்படி தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களும் அவங்களாம் பார்த்துட்டு ஆமாம் இந்த மாதிரி தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, நான் வந்து அசம்பிளிக்காக போகிறேன் அப்படின்ட்டு. ஆனால் அங்கே எதுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னு அங்கிள்லாம் கேட்க, இல்லை நான் போகணும், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நீங்கள் அது வரைக்கும் இங்கேயே இருந்து பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஹீரோயின் அசம்பிளிக்கு போகிறதுக்காக தவா இருக்கிற ஊருக்கு வராங்க. அப்போதான் தவா இவங்களை பார்க்குறாங்க. பார்த்துட்டு நீங்களா வாங்க நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, நான் உங்களை எதிர்பார்க்கவே இல்லை, நீங்கள் எங்கள் விருந்தாளியாக வந்திருக்காங்க, நாளைக்கு எங்கள் அசம்பிளி நடக்குது, அதனால நீங்கள் எங்கள் வீட்டில் வந்து தங்குங்க அப்படிங்கிற மாதிரி அங்கே கூட்டிகிட்டு போகிறான் அவங்க அரண்மனைக்கு. ஆனால் சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் ஹீரோயின் போகிறாங்க. அங்கே தான் நம்மளோட லின்னு நம்மளோட லயாவும் வராங்க. ஆனால் அப்போ தான் நாளைக்கு அசம்பிளி முடிஞ்ச பிறகு உங்களுக்கு மேரேஜ் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தவா சொல்ல, நம்ம ஹீரோயினும் எழுந்திரிச்சு போய் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி நம்ம லயாக்கு கொடுக்குறா. ஒன்றா கொடுத்துட்டு சரி நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வரும்போது பார்த்தா ஸ்டீபன் நிற்கிறான். நம்ம ஹீரோயின் அப்படியே பக்கத்தில் வந்து, நீ இன்னும் இங்கே தான் இருக்கியா, நான் இன்னொரு தடவை நான் உன்னை பார்க்கும்போது நிச்சயமாக நீ உயிரோட இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கோவமா அங்கேருந்து கிளம்பி வரா. ஒன்றா நம்ம ஸ்டீபன் வந்து இவங்க இன்னும் உயிரோட இருக்காங்க, இந்த ஊருக்கு வேற வந்திருக்காங்க, இதுதான் நல்ல சமயம், இவங்களை கொன்றுதான் அவங்களுக்கு நல்லது, அப்போதான் நீங்கள் அடுத்த மாஸ்டர் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி தப்பு தப்பாக யோசனை கொடுத்துக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் வெளியே நின்றுக்கிட்டு இருந்த கேட்டுக்கிட்டு இருந்த லயாவும் உள்ள வந்து அண்ணா உங்க பேச்சை கேட்காத அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு தவாவும் சொல்கிறான், இதெல்லாம் நீ தலையிடாத, நீ பேசாமல் இங்கேருந்து போ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமா சொன்னா லயாக்கு வேற வழி இல்லை. அதோட அவளும் அங்கேருந்து கிளம்பி வந்துடுறா. லயா போனோன்னா அந்த தவாவும் சொல்கிறான், ஆமாம் இதுதான் நல்ல சமயம், நீ போகிற மாதிரி போய் மன்னிப்பு கேட்கல, அவங்களோட திசை திருப்பு, நான் வந்து அவங்க இருக்கிற இடத்த சுற்றி வந்து பாம்பு வச்சு அவங்கள சாவடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவனும் ஐடியா பண்ணுறான். ஆனால் இவனும் சரி சொல்லிட்டு இந்த நைட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டீப்பனும் நம்ம ஹீரோயினை மீட் பண்ணுறதுக்காக வந்துக்கிட்டு இருக்கான். ஆனால் தவாவோட எண்ணம் என்னண்டா, அந்த பாம்பில் வந்து நம்ம ஸ்டீப்பனையும் சேர்த்து சாவடிக்கிற மாதிரி தான் அவனும் திட்டம் போட்டிருக்கான். இதுக்காக கூட வந்து அவங்க ஆட்களையும் அனுப்பி வச்சிருக்கான். ஸ்டீப்பன் உள்ளே இருக்கும்போதே பாம்பை வந்து வெடிக்க வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி. இது தெரியாத ஸ்டீப்பனு நம்ம ஹீரோயினை கொல்றதுக்காக வந்துகிட்டு இருக்கான். ஆனால் இவனை பின் தொடர்ந்து நம்ம லயாவும் வந்துகிட்டு இருக்கா. அப்போ லயாவும் மறைஞ்சு மறைஞ்சு வரும்போது பின்னாடி இருந்து யாரோ அவளை டக்குன்னு அடிச்ச மாதிரி இருந்தோன்னா லயா அதோட மயக்கப்பட்டு அப்படியே கீழே விழுந்துரா. இங்கே நம்ம ஹீரோயினி ஹீரோட்ட கேட்டுட்டு இருக்கா, என்ன நீங்கள் சொன்னீங்க வருவாங்கன்னு, யாருமே வரலை நம்மளை கொல்றதுக்கு அப்படின்னு. நம்ம ஹீரோவை இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணு, கண்டிப்பாக ஆள் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஸ்டீப்பன் வந்துடுறான். நம்ம ஹீரோயின் தான் வந்துட்டானே நீங்கள் சொன்னபடி அப்படின்ட்டு. உடனே நம்ம ஸ்டீப்பனே இவள்கிட்ட சமாதானம் பேசுகிற மாதிரி வந்துக்கிட்டு இருக்கான். அப்போ தான் லயாவை காட்டுறாங்க. லயாவுக்கு மயக்கம் தெளியுது. ஆனால் என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தா அங்கே வெடிக்கிற சத்தம் கேட்குது. ஆனால் லயா வந்து நம்ம ஹீரோயின் இருக்கிற இடத்துக்கு வந்து பார்க்குறா. பார்த்தா அது அந்த இடமே வந்து தீப்பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் அவங்க அண்ணனும் வந்துடான். வந்துட்டு நம்ம லயா இழுத்துட்டு வந்துடான். ஏன் அங்கே போனாண்டு அம்மா லயா கேட்குறான், ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க, ஏன் அவளை கொண்டீங்க அப்படின்ட்டு. உங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்குதா. நம்ம லின்னு வெளியே நின்று கேட்டுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருது.
லயாட்ட நடந்ததை கேட்க லயாவும் சொல்கிறான், ஆமாம் இவ்வளோ நாள் நடந்துச்சு, நானே எவ்வளோ தடுக்க போராடுனேன், ஆனால் என்னால் முடியாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம லின்னு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கான். ஆனால் என்ன பண்ணுறது, அவனால் எதுவுமே செய்ய முடியல, அதனால அவன் அமைதியாக இருக்கான். இங்கே ஸ்டீப்பனை கட் பண்ணி காட்டினா அவனை யாரோ ரெண்டு பேரும் ரொம்ப கடுமையாக தாக்கிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு லேடியை கட்டுறாங்க. இந்த லேடி தான் நம்ம ஸ்டீப்பனோட அம்மா. ஆனால் வந்து அவங்களுக்கு தெரியாது, ஏன்னா சின்ன வயசுலேயே ஸ்டீப்பன் வந்து மிஸ் ஆகிட்டான். ஆனால் அந்த இடத்துக்கு நம்மளோட என்சூஸும் வரான். வந்தோடனே என்னாச்சு அப்படின்ட்டு, இல்லை எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா அவங்க வந்து இருங்க நான் உடனே உங்களுக்கு நூடுல்ஸ் செஞ்சு தரேன்ட்டு அவங்க ஒரு சின்ன ஹோட்டல் மாதிரி வச்சுருக்காங்க போல இருக்கு. அவங்க உடனே அந்த சமைச்சு கொடுக்குறாங்க. அப்போ தான் ரூகா சொன்ன ஞாபகம் வருது, இந்த மாதிரி ஸ்டீபன் சின்ன வயசுலேயே நம்மகிட்ட வந்துட்டான், அதனால அவங்க அம்மாவுக்கு தெரியாது, பாவம் அவங்க அம்மா, அவங்க அம்மாவுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால என்சூஸ் இங்கே வந்துக்கிறான். வந்துட்டு அவனும் சாப்பிடாம எழுந்திரிச்சிட்டு அவங்கள்ட்ட கொஞ்சம் பணமும் கொடுத்துட்டு இதை வச்சுக்கிறங்க, உங்கள் பிள்ளை மாதிரி என்னை நினச்சிக்கிறங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்த என்சூஸ் அதோட ஸ்டீபன் செத்து போனதை பார்த்துட்டு இவனை கொண்டு போய் புதைங்க அப்படின்ட்டு, அதாவது இந்த வேலை எல்லாமே செஞ்சது எல்லாமே சரி நம்ம என்சூஸ் தான் போல இருக்கு. அதோட கட் பண்ணி காட்டினா அடுத்த நாள் நம்ம லயாக்கு லின்னுக்கு மேரேஜ். அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் ட்ரெஸ்ல ஒத்த ஒத்த பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மேடைக்கு வர்றதுக்காக வராங்க. அது பெரிய ஒரு மைதானத்துல அங்கே அசம்பிளி நடக்குது போல இருக்கு. அசம்பிளி நடந்த பிறகு இந்த மாதிரி மேரேஜ் நடக்க போகுது. அப்பதான் தவாவும் வந்து சொல்றான், இங்கே வந்து எல்லா தலைவருக்கும் ரொம்ப நன்றி, இந்த கூட்டத்தில் வந்து இன்னைக்கு அசம்பிளி முடிஞ்ச பிறகு என்னோட சிஸ்டருக்கு வந்து மேரேஜ் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. ஆனால் எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, என்னது சிஸ்டருக்கு மேரேஜ் ஆனால் என்சூசு அதெல்லாம் மேரேஜ் பண்ணியிருந்தாங்க, ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னோன்னா அங்கே உள்ளவங்களாம் இதை கேட்டோன்னா கொஞ்சம் அதிர்ச்சியாக வராங்க. நீங்கள் என்ன சொல்றீங்க, எப்போ டிவோர்ஸ் ஆனிச்சு, இதெல்லாம் ஒன்றுமே தெரியல, இப்போ யாரோட மேரேஜ் அப்படின்னு சொன்னா லின்னோட தான் மேரேஜ் அப்படின்ட்டு. ஆனால் லின்னு மேலே நிறைய குற்றம் இருக்கு, லூனா மேனருக்கெல்லாம் வெடிமாம் வச்சு அவன் தாண்டு ஒரு குற்றம் இருக்குல்ல, எப்படி நீங்கள் அவனை வந்து உங்கள் தங்கச்சிக்கு வந்து மேரேஜ் பண்ண போறீங்கன்ட்டு. இல்லை என் தங்கச்சி ரொம்ப விருப்பப்பட்டா, அதுவும் இல்லாமல் லின்னு மேலே எந்த ஒரு குற்றம் இல்லைன்ட்டு நம்மளோட மாஸ்டரே சொல்லும் போது நான் என்ன செய்யும் போது அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி மேரேஜுக்கு ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு தவாவும் அவங்களும் எல்லாத்துக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு, சரி இப்போ பொண்ணு மாப்பிள்ளை வராங்க, அவங்களுக்கு மேரேஜ் நல்லபடியாக நடக்கட்டும், எல்லாரும் போய் உட்காருங்க உங்க சேர்ல அப்படின்னு சொன்னோன்னா அதோட அங்கே உள்ளவங்களாம் உட்காராங்க. அந்த நேரம் பார்த்து என்சூஸும் வரான். வந்துட்டு எதுக்கு நம்ம ஊரோட வந்து கேட்டை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கு நம்ம தவா வந்து சொல்றா, எதுவும் அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுன்ட்டு. ஆமாம்மா அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுதான், இப்போ உங்க தங்கச்சிக்கு மேரேஜே அதுக்காக வாழ்த்து சொல்ல வந்தேன், அப்புறமா நான் உங்கள்கிட்ட இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்னேன், ஃபர்ஸ்ட் மேரேஜ் நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியே சொல்கிறான். ஆனால் சரி மேரேஜ் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்சூஸும் போய் அங்கே உட்காந்தோன்னே அங்கே நம்ம லயாக்கு லின்னுக்கு வழக்கம் போல் அப்படி மேரேஜ் சடங்கெல்லாம் நடந்து ஒரு வழியாக மேரேஜ் முடியுது. அதை பார்த்துட்டு தவாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்தா என்சூசு சொல்கிறான், சரி இப்போ மேரேஜ் முடிஞ்சிருச்சு, அடுத்தது நம்ம கர்மாதி பண்ண ஆரம்பிக்கலாமாண்டு. ஆனால் தவா பார்த்துட்டு என்னது கர்மாதியா, நீ என்ன சொல்ற அப்படின்ட்டு. ஆனால் உனக்கு தான் கர்மாதி பண்ண போறேன் அப்படின்னு என்சூசு சொன்னோன்னே இதை கேட்டுக்கிட்டு இருந்த லயா பயப்படுறா, என்ன என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி அவ தடுக்க வர. ஆனால் லின்னு விட மாட்டேங்கிறான், நீ சும்மா இரு, என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்ட்டு. அங்கே உள்ளவங்களாம் ஆஹா ஒரு பெரிய சண்டை நடக்குது போல, நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது, வாங்க எல்லாரும் உட்காந்து ரசிப்போம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசாம உட்காந்து தான் ரசிக்கிறாங்களோ, யாரும் தடுக்கல. இங்கே தவாவுக்கும் நம்ம என்சூஸுக்கும் பயங்கரமான சண்டை நடக்குது. ரெண்டு பேரும் பயங்கரமா வாழை வச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிறாங்க.
பறந்து பறந்து போய் சண்டை போட்டுக்கிறாங்க. நம்ம லயாவும் தடுக்க எவ்வளோ ட்ரை பண்ணுறோம், ஆனால் லின்னு வந்து விடவே மாட்டேங்கிறான். இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க சமயத்தில் நம்ம ஹீரோயின் அங்கே வந்துடுறா. பறந்து வந்துட்டு நீ செஞ்ச குற்றத்துக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டக்குன்னு அவளோட வாளை எடுத்து அவனை போட்டு அப்படியே அடிச்சு சாத்துறா. தவாவும் கேட்குறான், என்னோட குற்றத்துக்கெல்லாம் என்ன எவிடன்ஸ் இருக்கு அப்படின்ட்டு. அப்பதான் பார்த்தா நேற்று பாம்பு வைக்கிறதுக்காக ஒருத்தன் வந்திருப்பான்ல, அவனை ஒருத்தனை பிடிச்சிருப்பாங்க. இவன் தான் நீ என்னோட இடத்துக்கு வந்து பாம்பு வைக்கிறத பார்த்தவன், இவனை தான் நான் எவிடன்ஸாக வச்சிருக்கேன், நீ செஞ்ச அட்டுழியங்கள் தப்புக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு காலம் வந்துருச்சு அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு நின்று என்ன செய்யறான், அங்கே உள்ள வாளை எடுத்துக்கிட்டு வந்து நீ தாண்டா எல்லாத்துக்கும் காரணங்கிற மாதிரி அவனை அப்படியே வாளால குத்திரான். குத்திட்டு இதுதான் உனக்கு சரியான தண்டனை அப்படின்ட்டு அதை பார்த்துக்கிட்டு இருந்தா நம்ம லயாக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம டக்குன்னு ஓடி வந்து லின்னை தள்ளி விட்டுட்டு அவன் அண்ணனை அப்படியே தாங்கி பிடிக்கிறா. பிடிச்சிட்டு பாவம் நம்ம லயா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான், அண்ணே அண்ணே அப்படிங்கிற மாதிரி. அதோட பாவம் அந்த தவாவும் இறந்து போயிடான் போல இருக்கு. கடைசியில வில்லன் ஒண்ணு ஒண்ணா செத்துக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. அங்க உள்ளவங்க எல்லாருமே பார்த்து இது கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கு. ஆனா நம்மளோட லயா டக்குன்னு அங்க உள்ள வாளை எடுத்துட்டு வந்து அவ கழுத்தை அறுக்க போறா. லின்னு வந்து தடுக்கிறா, இனி என்ன செய்யறாண்டு, என் குடும்பமே போயிடுச்சு, எல்லாரும் ஒன்னால தான், இனிமே நான் மட்டும் எதுக்கு உயிரோட இருக்கணுங்க மாதிரி அப்படியே கத்திக்கிட்டு இருந்தவ அப்படியே அங்க மயக்கப்பட்டு விழுந்துறா. ஆனா நம்மளோட ஹீரோயின் சொல்றா, சரி அங்க உள்ள படையெல்லாம் இவங்களை தாக்க வராங்க, இனிமே இங்க இருக்கிறது சரியில்லை, உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் ஒரு விளக்கம் சொல்றேன், அதுக்கு நீங்க பிங்க் டவுனுக்கு வாங்க, நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே எக்ஸ்பிளைன் பண்றேன், மொதல் இங்கேருந்து எல்லாரும் போவோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறதுக்குள்ள அவங்க படையெல்லாம் வந்துடுறாங்க. அந்த படையோட எல்லாரும் சண்டை போடுறாங்க. நம்ம ஹீரோயினே என்சோசி ஹீரோ எல்லாரும் சண்டை போட்டு ஒரு வழியா அங்கேருந்து எல்லாரும் தப்பிச்சு வந்துடுறாங்க. இங்கே அதோட கட் பண்ணி காட்டா நம்மளோட அப்பதான் நம்ம லயா கண்ணை முழிச்சு பார்க்குறா. பார்த்தோன்னே அவ அழுகுறா. லீனு பக்கத்துல எவ்வளோ சமாதானப்படுத்துறா, ஆனா வந்து அவ சமாதானம் ஆக மாட்டேங்கிறான். நீ வந்து என் அண்ணனையும் கொண்டுட்டா, இப்ப இந்த அண்ணனையும் கொண்டுட்டா, உன்னாலா வந்து என் குடும்பமே அழிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி. நம்ம லின்னு சொல்றான், அவங்க ரெண்டு பேரும் சாக வேண்டியவங்க தான், அவங்களால எத்தனை பேரும் சாவடிச்சிருக்காங்க, ஏன் என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி லின்னு கெஞ்சுறான். ஆனா நம்ம லயாவை சொல்லிடுறான், உனக்கு எனக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, இந்த கல்யாணம் எல்லாமே போலி, இனிமே இந்த கல்யாணம் எனக்கு எதுவுமே வேண்டாம், நீ இங்கேருந்து போகலாம், உன் கூட நான் உன் நாட்டுக்கு வர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவனும் ரொம்ப கண்டிஷனாக சொல்றான். இன்னும் எவ்வளவோ கெஞ்சுறான். ஆனா நான் ஏன் ஒத்துக்கவே மாட்டேங்கிறேன், என் அண்ணன் கொண்டவனை உன் கூட நான் வாழவே மாட்டேன், தயவு செய்து நீ போயிரு இங்கேருந்து உன் நாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகும்போது, ஆனா வெளியில இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அந்த ஃபேங்கிற பொண்ணு நிக்கிறா. அவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு பக்கம் பார்க்கையில பாவமாவும் இருக்கு, ஒரு பக்கம் அவளுக்கு சரி லின்னு நம்ம பக்கம் வந்துட்டா நல்லதுங்கிற மாதிரியும் அவன் யோசிக்கிறா. அதோட எல்லா தலைவரும் இந்த பிங்க் டவுனுக்கு வந்திருக்காங்க, இங்கே என்ன நடக்குது ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரத்தில் நம்ம ஹீரோயின் நம்ம என்சோஸும் வந்துடுறாங்க. அப்போ தான் ஹீரோயின் சொல்கிறாங்க, எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப thanks, இப்போ உங்க எல்லாத்துக்கும் உண்மையை சொல்ல போகிறேன் அப்படின்ட்டு நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி தவா வந்து எங்களை கொல்றதுக்காக நிறைய முயற்சி பண்ணா அவன் தான் பாம்பெலாம் வச்சான், இதுக்கு ஸ்டீப்பன்னு உடந்தா அவனுக்கு எதிராக நிறைய ஆதாரங்கள்லாம் வேணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தான். இப்போ தான் சரியான நேரம் வந்துச்சு. என்னைய வந்து கொல்றதுக்காக அவன் பாம்பு வச்சுக்கிட்டு தான் இந்த திட்டத்தை எல்லாத்தையும் அவன் என்சூசு தான் வந்து முறியடிச்சாரு, அவரே சொல்வார் அப்படின்னு சொன்னா. ஆனால் நடந்தது எல்லாத்தையும் என்சூசும் சொல்கிறான். ஸ்டீப்பன் அன்னைக்கு வந்து நைட்டு வந்து ஆட்களோட பாம்பு வைக்கும் போது அவன் உள்ளே போயிருந்தான். வெளியில எல்லாரும் பாம்பு வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ எங்கள் ஆட்கள் தான் வந்து அவங்களெல்லாம் வந்து விரட்டி அடிச்சுட்டு அந்த பாம்பெல்லாம் எடுத்துட்டு அவன் எண்ணத்தை எல்லாத்தையும் திட்டத்தை எல்லாம் முறியடிச்சோம். கடைசியில் ஸ்டீப்பனுக்கும் சரியான தண்டனையும் கொடுக்கப்பட்டுச்சு. அதை மாதிரி தவாக்கும் இந்த மாதிரி தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு.
அவன் இருந்தால் இன்னும் நிறைய பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி நடந்தது எல்லாத்தையும் என்சஸும் சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கான். அப்போ அங்கே உள்ளவங்க மாதிரி இவ்வளோ நடந்துக்கிட்டு இருக்கா, நல்ல வேளை இது இதோட முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி அங்கே உள்ளவங்கலாம் சொல்கிறாங்க. உடனே நம்ம ஹீரோயின் சொல்கிறாங்க, நம்ம கலைகள் வந்து மற்றவங்களுக்கு பயன்படுமே தவிர மற்றவங்களை அழிக்கக்கூடாது. அந்த மாதிரி அழிவு ஏற்படும் போது கண்டிப்பாக அவங்க இங்கே இருக்கிறது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா எல்லாரும் சரின்னு சொல்லி கேட்டுட்டு அங்கேருந்து நீங்கள் எது செஞ்சாலும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போன்ட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்த நாள் நம்ம என்சூஸ் எதுவுமே தெரியாத மாதிரி அந்த வில்லன் கூட பேசிக்கிட்டு இருக்கான். நேற்று வந்து தவாவும் இறந்து போயிட்டான், ஸ்டீப்பனும் காணோம், இதுக்கெல்லாம் காரணம் ரூகாவும் லின்னு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே வில்லன்னு அந்த மாயா விட்டு ஆர்டர் போடுறான். நீ என்ன செய்வியோ எது செய்வியோ தெரியாது, லின்னை நீ கொல்லணும், நான் வந்து ரூகாவை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஆனா அவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கா. இங்கே அதோட கட் பண்ணி காட்டுறாங்க. நம்ம லின்னு வந்து அவன் நாட்டுக்கு திரும்ப கிளம்பிக்கிட்டு இருக்கான். நம்ம ரூகா வந்து உனக்கு வந்து சேஃபான ஆள் வேணும், நீ மட்டும் தனியா போக முடியாது, அதனால உனக்காக நான் படைகளை அனுப்புறேன்னு சொல்லிட்டு அவளை அங்கிருந்து வழி அனுப்பி வைக்கிறா. இங்கே கட் பண்ணி நம்ம லயாவை கட்டுறாங்க. அவன் அண்ணன் இறுதி சடங்குக்கு அவளும் ஒரு வழியா அந்த அரண்மனைக்கு வந்து சேர்ந்துரா. சேர்ந்துட்டு அந்த இறுதி சடங்குக்கு தேவையான எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கான். அங்குள்ள அமைச்சர்லாம் கொஞ்சம் கோவமா இருக்காங்க. இந்த மாதிரி லின் பண்ணதுக்கு கண்டிப்பா அவனை பழி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு நம்ம லயா சொல்லும் போது நம்ம நாட்டுல நிறைய பிரச்சனை இருக்கு, அதையெல்லாம் தீக்குவோம், அதுக்கு பிறகு பழி வாங்குறத பத்தி யோசிப்போம். இப்போதைக்கு லின்னையும் ருகாவையும் நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம், நான் சொல்லப்படி செய்யுங்க, ஒழுங்கு அந்த டாக்ஸ் இதெல்லாம் முறைப்படுத்துங்க, மக்களை வந்து கஷ்டப்படுத்த வேண்டாம், ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்குவோம், அதுதான் எங்க அண்ணனுக்கு சேர வேண்டிய இது அப்படின்னு சொன்னா இதெல்லாம் அமைச்சர்களுக்கு சுத்தமா பிடிக்கல, இருந்தாலும் பரவாயில்லன்னு ஒத்துக்கிறாங்க. இங்கே அதே மாதிரி நம்ம ஹீரோயினும் ஹீரோவும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றா உட்காந்து நூடுல்ஸ் சாப்பிட்றது, ரொமான்ஸ் பண்ணுறது. நம்ம ஹீரோ டைம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம ஹீரோயினை கொஞ்சம் குழாவிக்கிட்டு தான் இருக்காரு. லீனனும் ஃபேங்கு எல்லாரும் வந்து அவங்க நாட்டுக்கு போகிறதுக்காக காட்டு வழியாக வந்துகிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா அந்த மாயாவோட ஆட்கள் எல்லாரும் வந்துடுறாங்க. வந்தோன்னே என்ன தாக்க போறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டு அவங்கள சுற்றி வளைச்சிட்டு அங்கே பயங்கரமான சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. லின்னு அவங்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். ஆனால் மாயாவியும் அங்கே வந்துடா. வந்தோடனே நம்மளோட சிசியை பார்த்துட்டு இவங்க அண்ணனை இங்கேருந்து கூட்டிட்டு எப்படியாவது போயிரு, இங்கேருந்து தப்பிக்க வச்சுட்டு நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கு சிசி சொல்றா, அந்த மாதிரி செஞ்சா வில்லன் வந்து உங்களை சும்மா விட மாட்டாங்களே, நீங்க என்ன பண்றதுன்ட்டு நான் ஏதாவது செஞ்சுக்கிறேன், நீ மொதல் இவனை கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லும்போது அங்க நம்ம டாங்லி எல்லாரும் வந்துடுறாங்க. இதான் சமயம், அவனை எங்கேருந்து போ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தா நம்ம ஹீரோயின் வரா. நம்ம ஹீரோயினை பார்த்தோம்னா நம்ம மாயாவிக்கு அப்படியே அதிர்ச்சி ஆயிடுது. ஏன்னா அவனோட அந்த கெட்டப்பை பார்த்தோம்னா மாயாவி வந்து அதிர்ச்சி ஆகுறா. எப்போ ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணா ஆளே மாறிடுமா, இது வரைக்கும் ஒரு ரூபாவை பார்த்ததே இல்லையா என்ன? அப்பமெல்லாம் இவனுக்கு டவுட் வரல, என்னடா மிங்கு மாதிரியே இருக்காளே இவ அப்படின்ட்டு. இப்பதான் என்னமோ புதுசா பாக்குற மாதிரி அவ அதிர்ச்சியா இருக்கிறா. இவளும் என்ன சிஸ்டர் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ரூகாவும் நம்மளோட மாயாவை பார்த்து கேட்டோம்னா அவளுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வருது. என்னது இவங்க இப்படியா, நிச்சயமா நீ உயிரோட இல்ல, நீ போய் போய் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து அங்கிருந்து பறந்து போயிடா. நம்ம சிசியும் கூடவே போயிடா. போயிட்டு நம்ம மாயாவை நான் யோசனை பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அவ இறந்து போயிட்டாலே மிங்கு எப்படி உயிரோட வந்தா, எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு, நான் மறுபடியும் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு திரும்பவும் போறா. நம்ம சிசி சொல்றா, வேண்டாம் நீங்க போக வேண்டாம் போக வேண்டாம்னு சொல்ல சொல்ல கேட்காம நம்ம ரூகாவை பாக்குறதுக்காக அந்த மாயாவி வந்துடா.
வரையில வாளோட வரா. வந்து நம்ம ஹீரோயினா அவளும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயினா அவ கூட சண்டை போட்டுட்டு கேட்குறா, என்ன சிஸ்டர் இத்தனை வருஷம் கழிச்சு பாக்குறீங்க, என்னைய கண்டவொடனே இப்படி கொல்ல வரீங்களே, இது நியாயமா அப்படிங்கிற மாதிரி அந்த மிக்கு மாதிரியே பேசணும்னா அப்படியே மாயாவி ஒரு நேரம் அப்படியே சிலையாயி நிற்கிறா. நீ என்ன சொல்றா, நீ தான் இறந்து போயிட்டேன்ட்டு. அவனா அப்பதான் நம்ம ஹீரோவும் வர்றான். இல்லை இவ இறந்து போகல, இவ உயிரோட தான் இருக்கா மிக்கு, அன்னைக்கு வந்து நடந்த பிறகு நான் இவளை கூட்டிட்டு போய் சேஃபா இவ்வளவு நாளா வச்சிருந்தேன், இப்பதான் வெளியே வர்றதுக்கு நேரம் வந்துருச்சு அப்படிங்கிட்டோன்னா மாயாவிக்கு நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. அவ அப்படியே அழுதுகிட்டு இருக்கா. ஆனா இவளும் நீங்க எப்படி இருக்கீங்க, உன் லைஃப் எப்படி போகுது அப்படின்னு சொன்னா மாயாவி அப்படியே அழுதுகிட்டு இருக்கா. என் லைஃப் நான் என்ன பண்ணாலும் அந்த வில்லன் வந்து என்னைய ஒத்துக்கவே மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி அவளும் அழுதுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடா. அவ போன பிறகு சிசி வர வந்துட்டு ரூவாவை பார்த்து எங்க எங்க அம்மா, எங்க எங்க அம்மான்னு கெஞ்சிட்டா, எங்க அம்மா விட்டுட்டு கொன்றாத அப்படின்ட்டு. அதுக்கு நம்ம ஹீரோ சொல்றான், நீ கெஞ்சுறது வேற ஆளு, அவன் நிச்சயமா ரூஹா இல்லை இவ மிக்கு அப்படிங்கிற மாதிரி. ஆனா அதுக்கு சிசி சொல்றா, நிச்சயமா இவ ரூஹா தான், ஏன்டா நான் சின்ன வயசுல இருந்து இவ கூட வளர்ந்துகிட்டு இருக்கேன், எனக்கு நல்லாவே தெரியும் இவ மிக்கு கிடையாது, இவ ரூஹா தான் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ரூஹாவும் ஹக் பண்ணிக்கிறா. ஆனா நம்ம சிசி சொல்றா, நான் செஞ்சது தப்பு தான், உன்னை கொண்டது தப்பு தான், அதுக்காக என் உயிரை வேணா எடுத்துட்டு, ஆனா எங்க அம்மாவை மட்டும் எதுவும் பண்ணிடாத அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு நம்ம ஹீரோயின் சொல்றா, எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுவேன், நிச்சயமா செய்வேன் அப்படின்னு. அப்பதான் நான் தான் மிங்குங்கிற மாதிரி நான் வந்து எல்லாத்துட்டையும் நம்ப வைக்கிறேன், நீனும் அதுக்கு எனக்கு உறுதுணையா இருக்கணும், அந்த வில்லனை எப்படியாவது கொல்லணும், நீ எனக்கு உதவி செய்வியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா அதுக்கு சிசியும் கண்டிப்பா செய்வேன் அப்படிங்கிற மாதிரி அவளும் நம்ம ரூஹாக்கு வாக்கு கொடுக்குறா. அதோட இங்கே கட் பண்ணி காட்டுறாங்க. மில்லின் வந்துகிட்டு இருக்கான். பார்த்தா அந்த தவாவோட ஆட்கள் வந்து இவனை தாக்க வராங்க. அப்போ நம்ம ஹில்லின்னு அவங்க கூட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒருத்தன் வந்து போதும் சண்டை போட்டது போதும், வந்து நம்ம லயா மேடம் யாரோடையும் சண்டை போட வேண்டாம், எல்லாத்தையும் விட்டுற சொல்லிட்டாங்க, உடனே நாட்டுக்கு திரும்பணும்னு சொன்னா அங்கேருந்து அவங்க போறாங்க. இன்னுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா நடக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கான். அதோட இங்க மாயாவே வந்து அப்படி சோகமா உட்காந்துக்கிட்டு இருக்கா. உடனே சிசி வந்து என்னம்மா என்னாச்சு, எதுக்காக நீங்க இப்படி சோகமா இருக்கீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா அவ ஒண்ணுமே சொல்லாம அமைதியா இருக்கா. அப்பதான் அந்த வில்லன் உங்களை கூப்பிடுறான் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம மாயாவே எந்திரிச்சு வரா. ஆனா அந்த வில்லன் கேட்கறான், அந்த லின்னை உன்னை கொல்ல சொன்ன ஏன் கொல்லாம விட்டுட்டு வந்தா, உனக்கு என்ன பாசம் தடுக்குதா அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்டோன்னே உடனே சிசி அதெல்லாம் ஒன்றும் காரணம் இல்லை, நாங்கள் லின்னை வந்து கொல்லத்தான் போனோம், அந்த நேரத்துல வந்து வேற ஒரு பொண்ணாலத்தான் வந்து எங்க அம்மா வந்து கொல்லாம வந்துட்டாங்கன்னு. என்னது வேற ஒரு பொண்ணாண்டு, நம்மளோட மாயாவி வாயமுடன் எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஆனா ஒன்னா வில்லன் கேட்கறான் சிசிட்ட, என்ன நடந்துச்சு உண்மையை சொல்லு அப்படின்ட்டு. நாங்க ஒரு பொண்ணை பார்த்தோம், அதை பார்த்தோன்னா அம்மா வந்து பயந்துட்டாங்க, அப்செட் ஆயிட்டாங்க அப்படின்ட்டு. யார் அந்த பொண்ணுன்னு கேட்டோன்னா தெரியல, பார்த்தா டிஃப்ரெண்டா இருந்துச்சு, நான் நினைக்கிறேன் அவங்க மிக்குன்னு அவங்க பேர் சொன்னாங்க அப்படின்னு சொன்னா வில்லனுக்கு ஒண்ணுமே புரியல, நீ என்ன சொல்ற அப்படின்ட்டு. இன்னும் மாயாவையும் வாயை மூடுன்னு சொன்னா அந்த சிசி வந்து எல்லா உண்மையும் சொல்றா, ஆமா மிங்குங்கிற பொண்ணு தான் வந்தாங்கன்ட்டு. உடனே வில்லன் யோசனை பண்ணிக்கிட்டு அப்படி நிக்கிறான். உடனே சிசி வந்து மாயாவியை தூக்கும் போது விடு அங்கிட்டு அப்படிங்கிற மாதிரி அவளும் தள்ளி விடுறா. உடனே அந்த வில்லன் சொல்றான், அவங்க அம்மா வந்துட்டாங்களா என்ன ஏதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல, வா போய் உங்க அம்மா முதல் தேடலாம்னு சொல்லிட்டு அந்த பிங்க் டவுனுக்கு வராங்க. அவங்க இருந்த இடத்த நம்ம ஹீரோயின் இருந்த இடத்தெல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க. இங்க நம்ம கட் பண்ணி கட் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு மலைப்பாதையில வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமா அவங்க இங்கிட்டு தேடி வருவாங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த வில்லனும் என்சூஸும் அந்த ஃப்ளவர் கார்டனுக்கு வராங்க. அந்த மாஸ்டர் அங்கே உள்ள லேடியை போட்டு அடிச்சுட்டு, உண்மையை சொல்லு, இங்கே யாராவது வந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே அவள் அழுகுறா, இல்லை இங்கே யாருமே வரலன்ட்டு. உனது என்சூஸ் நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு அந்த லேடிகிட்ட போய் உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொன்னாங்கம்மா, ஆமாம் என் சுவும் அந்த மியாங்கிற ஒரு பொண்ணும் போயிருக்காங்கண்டு. எங்கே போயிருக்காங்க அப்படின்னு கேட்டோன்னா, அவங்களோட ஹஸ்பண்டுக்கு இன்னைக்கு வந்து இறந்த நாள், அதுக்காக வந்து இது பண்ணுறதுக்காக போயிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு ரெண்டு பேரும் வராங்க. பார்த்தா மலை உச்சியிலேருந்து நம்மளோட என்சூஸும் அந்த வில்லனும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்ததை தெரிஞ்சுட்டு நம்ம ஹீரோவும் சொல்கிறான், மிங்க்கு நீங்கள் வந்து இப்போ பழி வாங்குற நேரம் வந்துருச்சு, அதனால தான் உங்களை கூட்டிகிட்டு வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு அஞ்சலி செலுத்திட்டு நீங்கள் பழி வாங்க ஆரம்பிக்கலாம்னு சொன்னோன்னா நம்ம ஹீரோயினை தெரிஞ்சுக்கிட்டு ஓ அப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி அதுக்கு முன்னாடி நான் வந்து வாள் சண்டை போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அவள் வாள் எடுத்து சண்டை போடுறா. அதை வில்ல மேலண்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். அதை பார்க்கும்போது அப்படியே அந்த மியாங்கிற லேடி இருந்தாங்கல்ல, நம்ம ஹீரோயினோட அம்மா, அவங்க சண்டை போடுறது இப்படிதானே இருக்கும், சின்ன வயசுல அவன் பார்த்துக்கிட்டு இருந்தான்ல, அதுவும் இதுவும் ஒரே மாதிரியா இருக்குது. அவன் அப்படியே பார்த்துக்கிட்டே வச்ச கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டு நிற்கிறான். நம்ம மியாங்கோட அம்மாவும் அடிக்கடி சண்டை முடிஞ்சோன்னா வேர்வை துடைக்கிறதுக்காக நெத்தியை துடைக்குவாங்க. அதே மாதிரி நம்ம ஹீரோயினும் செஞ்சோன்னா அவன் டக்குன்னு மேலேருந்து பறந்து வந்துடுறான். நம்ம ஹீரோ வந்து தடுக்கிறான். அவனை இவங்களை தூக்கிட்டு போகக்கூடாது, இத்தனை நாள் எங்க இருந்தா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோட அவன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோவுக்கும் அவனுக்கும் பயங்கரமான சண்டை நடக்குது. ஆனா நம்ம ஹீரோவுக்கு தான் கொஞ்சம் இன்னர் பவர் கம்மியா இருக்குல்ல, அதனால அவனால முடியல. கடைசியில அவங்குள்ள பெரிய கல்லை எடுத்து வில்ல வந்து நம்ம ஹீரோ மேல வந்து போடுறான். பார்த்தா நம்ம ஹீரோ தடுத்துக்கிட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்தா நம்ம ஹீரோயின் வாழை எடுத்துக்கிட்டு வந்து அவனை குத்த வரா. பார்த்தா அதையும் தடுத்துறான். மேல வந்து என்சூஸும் இவனை தாக்குறதுக்கு வில்லனை தாக்குறதுக்கா பறந்து வரான். என்சூஸையும் அவன் வந்து தாக்கிறான். கடைசியில எல்லாத்தையும் தாக்கிட்டு அந்த வில்ல வந்து ஒத்தாலா நிக்கிறான். எல்லாருமே கீழே விழுந்துறாங்க. ஆனா அவன் டக்குன்னு நம்ம ஹீரோயினை வந்து ஹக் பண்ணிக்கிட்டு, மியாங்க நீங்க இவ்வளோ நாள் எங்க போயிருந்த, உனக்கான இவ்வளோ நாள் காத்துக்கிட்டு இருந்தேன், ஏன் எப்படி என்னைய மறைஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின்ட்ட கேட்டோம். நம்ம ஹீரோயின் டக்குன்னு சொல்லிடுறா, நான் ஒன்றும் மியாங் கிடையாது, நான் அவளோட பொண்ணு அப்படின்ட்டு. என்னது அவ பொண்ணு அப்படிங்கிற மாதிரி அவ கையை விட்டுட்டு நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது என்சுசு பின்னாடி வாழை எடுத்துட்டு குத்த வரான். டக்குன்னு இவன் பவரை காட்டணும்னு அவன் போய் கீழே விழுந்துறான். ஆனா அங்கனுக்குள்ள அந்த லேடி எல்லாரும் வந்துடுறாங்க, அந்த மாயாவி எல்லாரும். ஆனா நம்மளோட ஹீரோ வந்து டக்குன்னு நம்ம ஹீரோயினை தூக்கிக்கிட்டு இவங்க எல்லாத்தையும் கைது பண்ணி கூட்டிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி கூட்டிட்டு வரான். அப்ப அந்த ஹார்ஸ் காட்டுல வந்துகிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினால மூவ் பண்ண முடியாது. ஏன்டா அவன் வந்து அக்குபஞ்சரால அவளை கட்டி போட்டு வச்சிருக்கான். நம்ம ஹீரோயினும் அதோட அந்த வில்லனை பார்த்து கேட்குறாங்க, அவங்க ரெண்டு பேரும் எங்க அப்படின்ட்டு. அவங்களையும் கூட்டிகிட்டு தான் வரேன், அவங்கள நம்ம உயிரோட நான் வச்சிருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா நம்ம ஹீரோயின் கேட்குறேன், உனக்கு என்னதான் வேணும் அப்படின்ட்டு. உடனே அதுக்கு சொல்றான், இனிமே எல்லாமே எனக்கு நீ தான் வேணும், உங்க அம்மா தான் என்னை புரிஞ்சுக்கல, நீ யாரும் என்னை புரிஞ்சுக்க அப்படின்ட்டு. நீ எங்க அம்மா மேல உண்மையான அன்பு மட்டும் காட்டியிருந்தா எங்க அம்மா அவங்க கூட இருந்திருப்பாங்க. ஆனா உனக்கு வந்து நீ தப்பான வழியில உன் அன்பை காட்டினா அதனால தான் எந்த பொண்ணுக்குமே உன்னை பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்றாங்க. ஆனா இல்ல அதெல்லாம் பத்தி கேர் எடுக்கல. நம்ம ஹீரோயின் அலேக்கா தூக்கிக்கிட்டு அவன் இடத்துக்கு வந்து சேர்ந்துடுறான். இங்க கட் பண்ணி காட்டுறாங்க. நம்ம யூட்ட வந்து டான் பேசிக்கிட்டு இருக்கான். யூகா இந்த மாதிரிலாம் ரூஹா சொல்லியிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நம்ம கமாண்டர் பொண்ணு அந்த நேரம் வந்து இந்த மாதிரி மாயாவி வந்துக்கிறாங்கன்னு சொன்னா டான் போய் ஒளிஞ்சுக்கிறான். அப்ப அங்க வந்த மாயாவி நம்ம யூட்ட சொல்ற, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரூஹா எங்க கையில மாட்டிக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா கேட்டுட்டு டக்குன்னு அதிர்ச்சி ஆயிரான். என்ன சொல்றீங்க அப்படின்ட்டு. ஆமாம், வில்லன் வந்து ரூஹாவை தூக்கிட்டு வந்துட்டா, அதனால உங்களை கூப்பிட்றான், நீங்கள் உடனே என் கூட வரணும் அந்த இடத்துக்குன்னு சொன்னோன்னா, ஆனால் இவன் அப்படியான்னு சொல்லிட்டு அப்படியே எந்திரிச்சு அதிர்ச்சியாக நின்றுக்கிட்டு இருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நானும் கிளம்புறேன். அநேகமாக நெக்ஸ்ட் பார்ட் வந்து லாஸ்ட் பார்ட்டாக கூட இருக்கலாம். Okay, bye.